Welcome to Thendral home care products தெரிஞ்சுக்கலாம் வாங்க பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குடைவாழை அரிசி. இதை குடைவாழைனும் குடல் வாழைனும் மக்கள் ரெண்டு விதமாக அழைப்பாங்க. அப்படி அழைக்கிறதுக்கான காரணம், இந்த பயிரானது விளைஞ்சி நெற்கதிர்கள் மூப்படைகிறப்ப இதோட கதிர்கள் நல்லா நாலா பக்கமும் விரிஞ்சு பார்க்குறதுக்கு கொடையை விரித்து வச்சாப்புல காட்சி அளிக்கிறதுனால இதுக்கு குடைவாழைனும், குடல் சுத்தமே உடல் சுத்தங்குது எல்லா மருத்துவமும். அப்பேற்பட்ட சிறுகுடல் பெருங்குடலில் ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும், வயிற்று புண்ணு, ஜீரண பிரச்சனை, வயிறு ஏற்றுக்கிட்டு இருக்கிறது, கேஸ் ட்ரபிள், எதுக்களிச்சிட்டு வர்றது, மந்தம், மலச்சிக்கல், இந்த மாதிரியான அத்தனை குடல் சார்ந்த பிரச்சனைகளையும் சரி செஞ்சு குடலை வாழ வைக்கிறதுனால இதுக்கு குடல் வாழைன்னும் பேர் வந்துச்சு. 130 நாட்கள் வளரக்கூடிய இந்த பயிரோட உயரமே 4 அடி தான். மோட்டா ரக அரிசியான இது சிகப்பு அரிசியாக சற்று தடிமனாகவே இருக்கும். Iron, protein, calcium, fibre, potassium, magnesium, phosphorus, niacin, zinc, vitamin A, vitamin B6, vitamin C, carbohydrates, antioxidants போன்ற சத்துக்களும் குறிப்பாக விட்டமின்ஸும் மினரல்ஸும் சோடியமும் இதில் இருக்குது. இதில் என்ன ஒரு யூனிக்னா, இது வெப்பமண்டல, மிதவெப்பமண்டல டெல்டாக்கள், ஆற்றுப்படுகைகள் மற்றும் கடலோர சமவெளிகளில் கூட வளர்கிற தன்மை கொண்டது. இப்படி உப்பு தண்ணியிலையும் விளையக்கூடிய இந்த அரிசிக்கு ஒரு மழை பெஞ்சா கூட போதும், இந்த மாதிரி எல்லா காலநிலைகளுக்கும் எல்லா இடச்சூழ்நிலைக்கும் தன்னை உட்புகுத்தி வளரும். ஸோ இந்த மாதிரியான அரிசிகளை சாப்பிட்றப்ப நம்மளோட உடம்பும் எல்லா கால சூழ்நிலைகளையும் சமாளிக்கிற தன்மையும் இம்யூனிட்டியும் ஸ்ட்ராங் ஆகும். வயசானவங்க, மூளை வளர்ச்சி குன்றியவங்க, குழந்தை பெற்றவங்க கூட இந்த அரிசியை தாராளமாக எடுத்துக்கலாம். உள் உறுப்புகளை பலப்படுத்தும், ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்தும் மற்றும் பாக்டீரியா பூஞ்சைகளோட தொற்றுகளால் ஏற்படக்கூடிய தோல் பிரச்சனைகளை சரி செஞ்சு ஸ்கின்னை பளபளப்பாக யங்காக வச்சுக்கும். பொதுவாக வயிறு மற்றும் குடல் சுத்தமாக இருந்தாலே அவங்களோட ஸ்கின்ல எந்த விதமான இஷ்யூஸும் இருக்காது. சேம் டைம் நல்லா க்ளோயிங் ஸ்கின்னாகவும் இருக்கும். தசை வலிமையை பலப்படுத்துது, உடலில் ஏற்படுற வலிகளை குறைக்க வல்லது. எஸ்பெஷலி எலும்பு மற்றும் மூட்டு வலிக்கு இது ரொம்பவே சிறந்தது. இந்த குடைவாழையில் செஞ்ச சாதத்தோட நீராகாரத்தை காலையிலே குடித்தா அந்த நாள் முழுமைக்கும் தேவையான தெம்பும் ஆற்றலும் தரக்கூடியது இந்த அரிசி. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு உதவுது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, நுரையீரல் செயல்பாட்டை இம்ப்ரூவ் பண்ணி ஆக்சிஜனை உறிஞ்சுறதுக்கும் உடலோட ஒவ்வொரு செல்களுக்கும் திசுக்களுக்கும் கொண்டு செல்றதுக்கு உதவுது. குறிப்பாக ஆஸ்துமா பேஷண்ட் இதை கண்டிப்பாக எடுத்துக்கணும். இதில் இட்லி, தோசை, ஆப்பம், பொங்கல், கஞ்சி, பலகாரங்கள் உட்பட அத்தனையும் செய்கிறதுக்கான அருமையான அரிசி இந்த குடைவாழை அரிசி.
இதை பார்த்துட்டு இருக்க உங்கள் யாருக்காச்சும் இந்த அரிசி தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மொத்தமாகவோ இல்லை சில்லறையாவோ உங்களோட தேவைக்கேற்ப கொரியர் மூலமாகவோ இல்லை டிரான்ஸ்போர்ட் மூலமாகவோ உங்கள் கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரப்படும். ஒருவேளை நீங்கள் தூத்துக்குடியில் தான் இருக்கீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவில் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.